வைகை ஆத்துல இறங்குற கள்ளழகர் உடுத்தும் பட்டாடையில ஒளிஞ்சிருக்கும் ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? மதுரையில சித்திரை மாதம் அப்படின்னு சொன்னாலே கொண்டாட்டம் தான். மீனாட்சி அம்மனோட திருக்கல்யாணம், தேரோட்டம், அழகர் ஆத்துல இறங்கும் வைபவம் அப்படின்னு சித்திரை மாதத்துல நிறையவே தெய்வீக விசேஷங்கள் நடைபெறும். அதுல எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த மீனாட்சி அம்மனோட திருக்கல்யாண வைபவம் முடிந்து அழகர் ஆத்துல இறங்கும் வைபவம் தான். கள்ளழகரோட எதிர் சேவை நடைபெறுவதால மதுரை அழகர் கோவிலிருந்து மதுரைக்கு கள்ளழகர் புறப்பட்டுட்டாரு. வர 12ஆம் தேதி, அதாவது நாளைக்கு வைகை ஆற்றுல கள்ளழகர் இறங்கும் வைபவம் நடக்க போகுது. அந்த சமயத்துல கள்ளழகர் பட்டாடை உடுத்தி கொண்டு இறங்குவது தான் வழக்கமா. அந்த பட்டாடையோட நிறத்தை வச்சே அந்த ஆண்டு நல்லது கெட்டதை மக்கள் வந்து தீர்மானிப்பாங்களாம். இதனாலேயே கள்ளழகர் என்ன நிறத்துல ஆடை உடுத்துவாரோ அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்களாம். கள்ளழகருக்கு பட்டாடை உடுத்துவதுல பல விசேஷங்களும் ரகசியங்களும் இருக்குதாம். அதாவது அழகருக்கான ஆடை ஆபரணங்கள் எல்லாமே ஒரு பெரிய மரப்பெட்டியில வச்சிருப்பாங்களாம். அந்த பெட்டிக்குள்ள சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்கள்ல வந்து பட்டுப்புடவைகள்லாம் இருக்குமா. கோவிலோட தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள்ள கைவிட்டு தொலாவுவாராம். அவர் கையில என்ன கலர் புடவை கிடைக்குதோ அந்த புடவையை தான் அழகர் ஆத்துல இறங்குறப்ப அணிவிக்கப்படுமா. அழகர் ஆத்துல இறங்குறப்ப என்ன கலர்ல பட்டாடை உடுத்தி இறங்குறாரோ அதுக்கேத்த மாதிரி தான் அந்த வருடத்துல நல்லது கெட்டது நடக்குமா. இது பக்தர்களோட நம்பிக்கையா. சரி, என்ன கலர்ல அழகர் பட்டாடை உடுத்தினா என்ன விசேஷம் அப்படின்னு பார்க்கலாம். பச்சை நிறத்துல பட்டாடை உடுத்தி வந்தா நாடு செழிப்பா இருக்குமா. அதே மாதிரி சிவப்பு நிறத்துல பட்டாடை கட்டி வந்தா அந்த வருடமே போதிய விளைச்சல் இருக்காதான், நாட்டுல அமைதியும் இருக்காதான், பேரழிவு ஏற்படுமா. வெள்ளை நிறத்திலையும் அப்படி இல்லைன்னா ஊதா நிறத்திலையும் பட்டாடை கட்டி வந்தா நாடு இடைப்பட்ட நிலையில இருக்குமா. மஞ்சள் நிறத்துல பட்டாடை கட்டி வந்தா அந்த வருடத்துல மங்களகரமான நிகழ்வுகள் வந்து நடக்குமா. இந்த மாதிரி நம்பிக்கை இருக்கிறதால ஆத்துல இறங்க போற அழகர் என்ன கலர்ல பட்டாடை உடுத்தி வருவாரோ அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்களாம். கடந்த சில வருஷங்களாவே பச்சை பட்டு உடுத்தி தான் கள்ளழகர் ஆத்துல இறங்குனாராம். அதே போல இந்த வருஷம் கள்ளழகர் என்ன நிறத்துல பட்டு உடுத்தி ஆத்துல இறங்க போறாரோ அப்படின்னு மக்கள் எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருக்காங்க.